அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து செம சூப்பரான ஜிலேபி எப்படி பண்ணுறதுனே பார்க்கலாங்க. இந்த ஜிலேபி வந்து நார்மல் ஜிலேபியை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இது நல்ல மொறு மொறுன்னு உள்ள நல்ல ஜூஸியாக யம்மியாக இருக்கும். இதை பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு வந்து எந்த ஒரு மாவும் நம்ம வந்து ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இரநூற்றி ஐம்பது கிராம் நான் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கின பன்னீரும் பயன்படுத்தலாம், வீட்டில் உள்ள பன்னீரும் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து ஐம்பது எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பால். அப்புறம் வந்து இந்த பாலை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மாவையும் பன்னீரையும் நல்லா மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பன்னீர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நிறைய நேரம் வடிகட்டாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது வந்து உங்கள் பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் சோடா உப்பும் பயன்படுத்தலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து இந்த பன்னீரை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக பால் விட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த அந்த மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ பாருங்கள், கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர், உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் மீதி இருக்கிற, அதாவது கொஞ்சம் பால் விட்டு நான் அதை அரைச்சி எடுத்திருக்கேன். மீதி உள்ள பாலை இதில் கலந்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பன்னீரையும் இதில் கலந்துடலாம். இதில் வந்து தண்ணி நீங்கள் எக்காரணத்தை கொண்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்புறம் வந்து இந்த பதம் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது, ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்புறம் தான் உங்களுக்கு அப்போ உங்களுக்கு புளியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட எதுவும் இதில் நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் கோதுமை மாவைனா கொஞ்சமாக சளிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டு இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து ஒன்றரை கப் தண்ணி விட்டு விட்டுட்டு அதில் வந்து ஒரு கப் சீனி போட்டிருக்கேன். உங்களுக்கு சுகர் சிரப் நல்ல ஒரு நல்ல திக்காக வேணும் அப்படின்னா ஒரு கப், அதாவது இப்போ இரநூற்றி ஐம்பது கிராம் சுகர் அப்படின்னா இரநூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் ஏல ஏலக்காயோட விதைகள் மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ போட்டிருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃபயரில் கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து சைடில் நம்ம வச்சிடலாம். லைட்டாக இது வந்து ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி பால் பாக்கெட்லேயும் நீங்கள் வந்து ஓட்டை போட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர்லையும் பண்ணலாம். இந்த மாதிரி பைப்பிங் பேக்கும் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் எல்லாமே ஃபில்லப் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் நல்ல மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பன்னீர் ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். அதனால் நல்ல ஸ்லோ ஃபயர்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். அதாவது ஒரு மூணு நிமிஷத்தில் இது வெந்துடும். இந்த மாதிரி கலர் இந்த இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்துருங்க.
அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ சுகர் சிரப்பில் போட போகிறோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரியலி அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதாவது வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது பா பால்கோவாவோட டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.